بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. மதிப்புக்குரிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இக்ரா இஸ்லாமிய சங்கம் அதன் ரமலான் மாத வேலை திட்டத்தில் இன்று தொடக்கம் நாங்கள் ஒரு ரமலானிய வகுப்பு தொடர் ஒன்றை ஆரம்பிக்கின்றோம். அந்த வகையில் இந்த வகுப்பு தொடர் வெள்ளி சனி அல்லாத ஏனைய நாட்களில் இன்ஷா அல்லாஹ் இந்த இடத்திலே, இந்த பள்ளிவாசலில், ஹவலியில் அமைந்துள்ள மஸ்ஜிது ஜீர் என்ற அந்த பள்ளிவாசலில் நடைபெறும். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் அனைவரையும் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் எங்களுக்கு மத்தியிலே உஸ்தாத் அஷ்ஷேக் அக்ரம் அப்துல் சமத் அவர்கள் இஸ்லாத்தில் குடும்ப வாழ்வு என்ற தலைப்பிலே உரை நிகழ்த்த இருக்கின்றார்கள். இந்த உரையை நேரடியாக நேரலைய ஊடாகவும் எங்களுடைய சகோதர சகோதரிகள் கேட்டு பயன்பெற முடியும். அந்த வகையிலே அந்த வகுப்பு தொடரை ஆரம்பித்து வைக்குமாறு மதிப்புக்குரிய ஷேக் அவர்களை வேண்டிக் கொள்கின்றேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء سيد المرسلين وإمام المتقين محمد بن عبد الله صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين أما بعد. அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் ரமலான் மாதத்தில், அதுவும் இஃப்தாருடைய நேரம் நெருங்கின இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கை சம்பந்தமான ஒரு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு இருக்கிறோம். குடும்ப வாழ்க்கை என்று சொல்றது வந்து ஈமானுக்கு அப்பால் பட்ட ஒரு விஷயம் ஒன்று அல்ல உண்மையில். அதுவும் ஈமானோடு நேரடி சம்பந்தம் உள்ள ஒரு விஷயம் தானே. நாங்கள் பல சமயங்களில் இந்த குடும்ப வாழ்க்கையை வந்து எங்கட அந்த ஈமான், தொழுகை, நோன்பு போன்ற இந்த விஷயங்களை விட்டும் ஒரு புறம்பான விஷயம் ஒன்றாக பார்க்கிற அந்த நிலைமை அநேகமாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாத்தினுடைய பார்வையில் உண்மையிலே அப்படி இல்லை. ஹைர், இன்றைக்கு இந்த தலைப்பை ஆரம்பிக்கிறதுக்கு இந்த தலைப்பை பொறுத்தவரையில நான் கணவன்மார்களை நோக்கித்தான் இந்த சில செய்திகளை நான் தயார்படுத்தி இருக்கிறேன் உங்களோட பரிமாறிக்கொள்றதற்காக வேண்டி. ஏன்னா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து அநேகமாக கணவன்மார்கள் தான் வருவார்கள் என்று சொல்லி எனக்கு அறிவுறுத்தப்பட்டதற்கு இணங்க அந்த கணவன்மார்களை நோக்கி சில விஷயங்களை பேசணும் என்று சொல்றது தான் உண்மையிலே என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. அந்த வகையில நாங்க முதலாவது ஒரு வேலை செய்ய போறோம். உங்களை எல்லாருக்கும் கையில் ஒரு நோட் புக் தரப்பட்டிருக்கும் தானே? ஆ இன்றையிலிருந்தே அந்த நோட் புக்கை நாங்கள் பயன்படுத்த தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். அந்த நோட் புக்ல இந்த கேள்விக்கு நாங்க பதில் சொல்ல போறோம். நீங்க ஒரு நல்ல கணவரா என்று சொல்ற இந்த கேள்விக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் பதில் சொல்ல போறோம். எப்படி பதில் சொல்ல போறோம்? அதாவது இங்க நான் ஒரு பத்து கேள்விகள் தருவேன். பத்து கேள்விகள் அல்லது பத்து ஸ்டேட்மெண்ட்ஸ், பத்து வசனங்கள். அந்த ஒவ்வொரு வசனத்தையும் நீங்க என்ன செய்யுங்கன்னு சொன்னா, நீங்க ஒவ்வொரு ஆளும் உங்களை அசஸ் பண்ணி உங்களை மதிப்பீடு செஞ்சு நீங்க உங்களுக்கே மார்க்ஸ் போடணும், புள்ளிகள் போடணும். தானே நான் சொல்றேன்? நீங்க உங்களுக்கே உங்களை மதிப்பீடு செஞ்சு புள்ளிகள் போடணும். அந்த ஒவ்வொரு விஷயத்திலே நான் எப்படி என்று சொல்றதை நீங்க மதிப்பீடு செஞ்சு உங்களுக்கே நீங்க புள்ளிகளை போடணும். அது வந்து புள்ளிகள் எப்படி போடணும்? அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்று, ஜீரோ இல்லை. அஞ்சு வந்து என்ன? நீங்க எண்பது வீதத்துக்கு மேல இருந்தா, எண்பதுக்கு நூறுக்கும் இடையில இருந்தா அஞ்சு புள்ளிகள் போடுங்க. எண்பதுக்கும் அறுபதுக்கும் இடையில இருந்தா நாலு, அறுபதுக்கும் நாற்பதுக்கும் இடையில இருந்தா மூன்று, நாற்பதுக்கும் இருபதுக்கும் இடையில இருந்தா ரெண்டு, இருபது விட குறைவாக இருந்தா ஒன்று. இந்த அடிப்படையில தான் நீங்க புள்ளிகள் போடணும். சப்ஜெக்ட் கிளியர் தானே? என்ன நீங்க செய்யணும்னு சொல்லி. அப்ப உங்களோட நோட் புக்கை கட்டாயம் எல்லாரும் இப்ப பயன்படுத்துங்க. சரிதான்? நோட் புக்கை எல்லாரும் பயன்படுத்துங்க. அதுல நீங்களே உங்களை அசஸ் பண்ணிக்குள்ள போறீங்க, நீங்க ஒரு நல்ல ஹஸ்பண்டா இல்லையா என்று சொல்றது. இங்க நீங்க மனைவிமாரோட இங்க வாழ்ந்தாலும் சரி, மனைவிமார் உங்களோட நாட்டுல ஊர்ல வாழ்ந்தாலும் சரி, சரிதானே? எப்படியோ நீங்க மாப்பிள்ளை தானே, அந்த குறிப்பிட்ட பெண்ணுக்கு நீங்க மாப்பிள்ளை தானே. அப்ப அந்த வகையில நீங்க ஒரு நல்ல கணவராகிறீங்களா இல்லையான்றத நீங்க உங்களை அசஸ் பண்ணி பார்த்து கொள்றதுக்கான ஒரு விஷயம். இந்த பத்து கேள்விகள் இதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்றத வச்சு நீங்க இதுக்கு புள்ளி போடுங்க. முதலாவது, என்னை கண்டதும் எனது மனைவியின் முகம் மலர்கிறது. என்ன கண்டா என் வைஃப் முகத்துல ஒரு பிரகாசம் தெரியுது, சந்தோஷப்படுறா, அதை நான் ஃபீல் பண்றேன். அப்படி இருந்தால் இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த விஷயம் ஓகே என்று இருந்தா அஞ்சு புள்ளிகள் போடுங்க. இல்ல பெரும்பாலும் அது நடக்குது என்று இருந்தா நாலு. இல்ல எப்பவாவது தான் அப்படி ஒரு விஷயத்தை நான் அவதானிக்கிறேன் என்று இருந்தா மூணு. இல்ல மிச்சம் ரேயாவா சில வேலைகளை மிச்சம் அரிதாகத்தான் அப்படி ஒரு விஷயத்தை நான் காண்றேன் என்று இருந்தா ரெண்டு புள்ளி. அப்படி ஒரு சப்ஜெக்டே இல்ல, எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் இடையில அப்படி ஒரு சப்ஜெக்டே இல்ல என்று இருந்தாலும் என்ன செய்யுங்க, ஜீரோ போடவான ஒன்று போடுங்க. சரியா? அப்ப அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று, இதுல ஏதேனும் ஒரு புள்ளி. நீங்க இதெல்லாம் எழுத தேவையில்ல, புள்ளியை மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. ஒன்று ரெண்டு போட்டு புள்ளியை மட்டும் போட்டுக்கொள்ளுங்க. ரெண்டாவது, எனது மனைவிக்காய் சுத்தமாகவும் அழகாகவும் இருப்பேன். என் வைஃபுக்காக நான் என்ன சுத்தப்படுத்திக் கொள்றேன், என்ன அழகுபடுத்திக் கொள்றேன், இந்த வேலையை நான் செய்கிறேன் என்று இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் செய்கிறேன் என்றா நாலு. சில வேளை அப்படி நடக்குது என்று இருந்தா மூணு. மிச்சம் அரிதாக அப்படி நடக்குது என்று இருந்தா ரெண்டு. அப்படி ஒரு சப்ஜெக்ட் இல்லை, நான் போற ஊத்தையோட அப்படியே இருந்துருவேன் என்று இருந்தால் ஒரு புள்ளி போடுங்க. சரியா? ஹை. மூணாவது, மனைவிக்கும் பிள்ளைகளுக்குமாய் நேரம் ஒதுக்குகின்றேன். வைஃபுக்கும் பிள்ளைகளுக்கும் என்று சொல்லி ஒரு டைம் நான் கொடுக்கிறேன். ஏன் எனக்கு இருக்கிற நல்ல டைம், குவாலிட்டி டைம் ஒன்றை நான் அவங்களுக்காக வேண்டி ஸ்பெண்ட் பண்றேன். அதாவது அவங்களுக்கா டைம் கொடுக்க அவங்களோடு இருக்கிறது, அதுதான் அதோட மீனிங். தானே? அவங்களோட நான் டைம் ஸ்பெண்ட் பண்றேன். இந்த விஷயம் எண்பது வீதத்துக்கு மேல நான் செய்கிறேன் என்று இருந்தா அஞ்சு, பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக இரண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒன்று. ஹைர். அடுத்தது நாலாவது, மனைவியின் பணிகளையும் நடத்தைகளையும் மதிக்கின்றேன், பாராட்டுகின்றேன். வைஃப்ட அவ நிறைய வேலைகள் செய்யறாவே, அந்த வேலையை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், அவட நடத்தைகளை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், அதை பாராட்டுறேன், அவகிட்ட அதை சொல்றேன். இல்லைந்தான்? இந்த விஷயம் நீங்க செய்றீங்கன்னு இருந்தா அஞ்சு புள்ளிகள் போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக இரண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒன்று. சரியா? அடுத்து ஐந்தாவது, எனது குடும்பத்தினரின் முன்னால் மனைவியை கேலி செய்ய மாட்டேன். ஏண்ட ஃபேமிலி, ஏண்ட சகோதரர்கள், ஏண்ட சகோதரிகளோட எல்லாம் சேர்ந்து கொண்டு நான் ஏண்ட வைஃபை பைட்டுக்கு எடுக்கிறேன்ல. இந்த பண்பு இருந்தா எந்த இடத்துலயும் நான் என் வைஃபை ரெஸ்பெக்ட் பண்றேன், அதுதான் அடுத்த பக்கம் மீனிங். அப்ப அப்படி இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக ரெண்டு, இல்லைன்னு இருந்தாலும் ஒன்று. அடுத்து ஆறாவது, மனைவிக்காய் எனது உரிமைகளில் சிலதை விட்டு கொடுக்கிறேன். என்ற ரைட்ஸ் தான், ஆனாலும் வைஃபுக்காக நான் அதை விட்டு கொடுக்கிறேன்.
வைஃப் எனக்கு செய்ய வேண்டிய சில கடமைகளையும் சில விஷயங்களையும் அது என் ரைட்ஸ் தானே. ஆனா வைஃபுக்காக நான் அதை பரவாயில்ல என்று சொல்லி அதை விட்டு கொடுக்கறதுக்கு நான் ரெடி ஆகிறேன். இப்படி இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூணு, அரிதாக இரண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒன்று போடுங்க. அடுத்து ஏழாவது, குடும்பத்துக்காய் செலவழிப்பதில் கஞ்சத்தனம் காட்டுறல. நான் என் ஃபேமிலிக்கு செலவழிக்கிறதுல நான் கஞ்சத்தனம் காட்டுறல, நான் தாராளமா செலவழிக்கிறேன். இப்படி இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக ரெண்டு, இல்லைன்னு இருந்தாலும் ஒன்று. அடுத்து மனைவியிடம் காதல் வார்த்தைகளை அடிக்கடி பகிர்ந்து கொள்கிறேன். அவ நான் ரசிக்கிறேன் என்று சொல்றதையும் அவ லவ் பண்றேன் என்று சொல்றதையும் அந்த அந்த ரொமான்டிக்கான அந்த விஷயம் இருக்கிறது, நான் அதை நிறைய ஷேர் பண்றேன் என்று சொல்லி இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக ரெண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒன்று போடுங்க. அடுத்து ஒன்பதாவது, குடும்ப விடயங்கள் பற்றி மனைவி பிள்ளைகளிடம் ஆலோசனை செய்கின்றேன். ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தா நான் மட்டும் முடிவெடுத்துட்டு நான் ஆர்டர் போடுற வேலை செய்யற ஆள் இல்லை. நான் ஒய்ஃபோட பிள்ளைகளோட நான் அதை டிஸ்கஸ் பண்றேன், ஆலோசிச்சு தான் நாங்க ஒரு முடிவு எடுப்போம். அப்படி செய்யறது தான் என் பழக்கம் என்று இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக ரெண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒன்று போடுங்க. ஹைர். அடுத்தது, மனைவியின் குடும்பத்தினரை இணைத்து மதித்து நடக்கின்றேன். வைஃப் த ஃபேமிலி இருக்கிறேன், எங்கட மாமா மாமி மைனிமார் மச்சாமார் என்று சொல்ற அந்த வைஃப் குடும்பம் இருக்கிற அந்த குடும்பத்தை நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், அவங்களோட சேர்ந்து நடக்கிறேன், அவங்களோட ஒதுங்கி இருக்கிறேன், அவங்களோட சேர்ந்து வாழ்றேன். இது உங்களோட பிராக்டிஸாக இருந்தா அஞ்சு புள்ளி போடுங்க. பெரும்பாலும் நாலு, சில வேளை மூன்று, அரிதாக ரெண்டு, இல்லை என்று இருந்தாலும் ஒரு புள்ளி. சரியா எல்லாரும் போட்டா? ம் போடுங்களா? போடல மாதிரி விளங்குற போடுங்க தானே? ஹைர். கூட்டுங்க உங்களோட டோட்டல் எவ்வளோ உண்டு? உங்களோட டோட்டல வந்து நீ நான் கேட்க மாட்டேன். ஆனால் உங்களோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத புள்ளிகளை போடுங்க. சும்மா பொய்க்கு ஏமாத்துறதுக்கு புள்ளி போட்டு வேலை இல்லை. ஆ இத இது எங்கேயும் பாஸ் மார்க்ஸ் தர போறல, யாருக்கும் பாஸ் பண்ணவோ ஃபெயில் பண்ணவோ போறல. ஆனால் உங்களோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம உண்மையாக போயிட்டு போடுங்க. சரிதான்? என்னண்டா உங்களோட யாருடையும் ஒவ்வொருத்தரும் டோட்டல் லெவலோ எடுத்துட்டு நான் கேட்க போறோம் இல்லை. நீங்க வேணுமெண்டா வைஃபு கிட்ட போய்த்து வேணுமெண்டா சொல்லுங்க, அது வேற விஷயம். அதுவும் சொல்ல மட்டும் கட்டாயம் இல்லை. இது நீங்க உங்களை ஒவ்வொருத்தரும் நான் எந்த இடத்தில் இருக்கிறேன் என்று உங்களை நீங்க அனலைஸ் பண்ணி பார்த்துக் கொள்றதுக்கான ஒரு சின்ன ஒரு பிராக்டிஸ் மட்டும்தான். விளந்தான்? அப்ப டோட்டல் லெவல் ஒன்று பார்த்துக்கிறீங்களா எல்லாரும்? ஹை. அந்த டோட்டலை வச்சு நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன்.
ஹைர், உங்களோட புள்ளிகள் நாற்பத்தொன்றுக்கும் ஐம்பதுக்கும் இடையிலண்டா, நீங்க நாற்பத்தொன்றுல இருந்து ஐம்பது டோட்டல் புள்ளி மொத்தமா ஐம்பது தான் வரும். ஐம்பதுக்கும் நாற்பத்தொன்பதுக்கும் இடையிலண்டா என்ன மீனிங்? நீங்க ஒரு நல்ல கணவன், ஒரு நல்ல குடும்பஸ்தன், ஒரு நல்ல குடும்ப தலைவன், ஒரு நல்ல ஹஸ்பண்ட் என்று சொல்லி நாங்க சொல்ல முடியும். உங்களோட புள்ளி நாற்பத்தொன்றுக்கும் ஐம்பதுக்கும் இடையில என்று சொன்னா. உங்களோட புள்ளி முப்பத்தொன்றுக்கும் நாற்பதுக்கும் இடையில நல்ல கணவன் தான், ஆனால் ஒரு ஒரு இக்கண்ணோண்டி என்னது, உங்களோட மனைவியும் பிள்ளைகளும் உங்களோட முழு திருப்தியோடு இருக்கிறாங்க என்று சொல்லி சொல்றதற்கு இல்லை. அவங்களுக்கு நிறைய மனக்குறைகள் இருக்கும் உங்களை பத்தி. இல்ல, உங்களை பத்தி நிறைய மனக்குறைகளோட தான் அவங்க இருப்பாங்க, நிறைய விமர்சனங்களோட, அல்லது இன்னொரு ஆளுகிட்ட முறப்படுறதுக்கு அவங்ககிட்ட நிறைய விஷயம் இருக்கு உங்களை பத்தி. ஆனா நீங்க மோசமான ஹஸ்பண்டா இல்ல, நீங்க நல்ல ஹஸ்பண்ட் தான், ஆனா உங்களை பத்தி முறப்படுறதுக்கு நிறைய விஷயம் இருக்கிறது என்று பொருள். இது அது முப்பத்தி ஒன்றுக்கும் நாற்பதுக்கும் இடையில என்று சொன்னா. உங்களோட புள்ளிகள் முப்பதை விட குறைவு என்று சொல்லி இருந்தா, முப்பதை விட குறைவு இருந்தா நீங்க நல்ல கணவனாகவும் ஒரு நல்ல குடும்பஸ்தனாகவும் இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இன்னும் ஏன்னா நல்ல என்ற அந்த அடைமொழி அங்க போடலாம். நல்ல கணவன் என்று சொல்லி எங்களுக்கு சொல்ல மாட்டா, அப்படி சொல்ல இல்லை. என்ன விஷயம்? அப்ப இந்த பிராக்டிஸ் எங்களுக்கு ஒரு ஒரு லெசனை சொல்கிறது என்னன்னா, நாங்க சரியா மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம புள்ளிகளை போட்டு இருந்தா நாங்க ஒவ்வொருத்தரும் எங்க இருக்கிறோம், அதாவது ஒரு ஹஸ்பண்ட் என்று சொல்ற அந்த ஏனியில எத்தனாம் படியில இருக்கிறோம், டொப்ல இருக்கிறோமா இல்லாட்டி இன்னும் ஏறவே தொடங்கலையா என்று சொல்ற இதை நாங்களே அசஸ் பண்ணி கொள்றதுக்கு முடியுமாக இருக்கும். விளந்தான். இது சில உதாரணங்கள் மட்டும்தான். இந்த விஷயத்தை வந்து ஏன் சொன்னேன்டா, ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த ஹதீஸ் தான் அதுக்கு காரணம். இந்த ரெண்டு வசனங்கள்லயுமே அந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. அஹ்சனுக்கும் அஹ்சனுக்கும் லி அஹ்லிஹி. இன்னொரு ரிவாயத்துல வருகிறது ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி. அதாவது உங்கள மிகவும் அழகானவர், நல்லவர் யாரு? மனிதர்களில் நல்லவர் தன்னுடைய குடும்பத்துக்கு நல்லவர் அல்லது தன்னுடைய மனைவிக்கு நல்லவர், அவர்தான் மனிதர்களில் நல்லவர். அப்ப நாங்க மனிதர்கள்ல நல்ல மனிதன் என்று சொல்லி நாங்க எங்களை அடையாளப்படுத்தணுமாக இருந்தா அதை தீர்மானிக்கிற முக்கியமான கிரைட்டீரியா என்ன? ஃபேமிலியில நீங்க நல்லவரா? குடும்பத்துல நீங்க நல்லவரா? உங்களோட வைஃபுக்கு நீங்க நல்ல ஹஸ்பண்டா? உங்களோட பிள்ளைகளுக்கு நீங்க நல்ல பாப்பாவா? இதுதான் சொசைட்டில நீங்க நல்ல மனுஷன் என்று சொல்றதற்கான அடையாளம் இதுதான். அதைத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸ்ல சொன்னார். இப்படி சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார் என்றால், அன ஹைருக்கும் லி அஹ்லி, நான் ஏந்த குடும்பத்துல நான் நல்லவன் தான், ஏந்த குடும்பத்துல நான் நல்லவன். அப்ப ஏந்த குடும்பத்துல நான் நல்லவனா இருக்கிறதுனால தான் நான் சொசைட்டில நல்லவனா கேளும். என் குடும்பத்துல நான் கெட்டவனாக இருந்துட்டு சொசைட்டில நல்லவன் என்று சொல்லி இருந்து இருக்கிறது வந்து உண்மையில என்ன வேஷம் போடுறது தான், அது ரியல் இல்ல, அது தானே. அதனால எனக்கு மறுமையில வெற்றி பெற இயலுமா? மறுமையில வெற்றி பெற இயலாம். அப்ப சொசைட்டில நல்லவன், சமூகத்தில நல்லவன், மனிதர்களில் நல்லவன் என்று சொல்வது குடும்பத்தில் நல்லவன், மனைவிக்கு நல்லவன், பிள்ளைகளுக்கு நல்லவன் என்று சொல்றதுதான் அதற்குரிய முக்கியமான கிரைட்டீரியா. அப்ப நாங்க தீர்மானிச்சு கொள்ளையிலும், நாங்க ஏந்த மனைவிக்கு நான் நல்லவனா, ஏந்த குடும்பத்துக்கு நான் நல்லவனா என்று சொல்றதை நாங்க தீர்மானிச்சு கொள்ளையிலும் அதுதான் சொசைட்டியில எனக்குரிய அந்தஸ்தை தீர்மானிக்கும். சொசைட்டிக்கு நான் நல்லவனா கெட்டவனா என்று சொல்றத அதான் தீர்மானிக்கும். இது நாங்க புரிஞ்சு கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம். ஹை, இல்ல ஃபொண்ட்டுகள் வேலை செய்யாதது ஒரு பிரச்சனை தான்.
இந்த தியரி, இப்ப நான் சொன்ன ஒரு தியரி ஒன்று தானே, சொசைட்டிக்கு நல்லவன் குடும்பத்துக்கு நல்லவனாக இருக்கிறது தான் நட கிரைட்டீரியான்னு சொல்லி. அப்ப இது இது ஏன் இப்ப இதுக்கு என்ன என்ன காரணம்? ரெண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. அதுல முதலாவது காரணம் இந்த வெப்பநிலை. முதலாவது காரணம் இங்க நான் சொல்லியிருக்கிற கணவன் மனைவிக்கு இடையிலான வாழ்க்கை அது மிகவும் ரகசியமானது. ஒரு மூன்றாவது தரப்பு அறிஞ்சு கொள்றதற்கு இயலுமா? ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு இடையிலான அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி என்று சொல்றத வெளியிலிருந்து ஒருத்தர் பார்த்து தெரிஞ்சு கொள்ள இயலுமா? அது அவங்களுக்கு இடையில உள்ள சீக்ரெட் என்னன்றத தெரிஞ்சு கொள்ள இயலாம். அப்ப அதுல உள்ள நலவும் இருக்கிறது, அபாயமும் இருக்கு. ஒரு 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 ஹஸ்பண்ட் வைஃபுக்கு யாருக்கும் தெரியாம அநியாயம் செய்யலுமா இல்லாத? தாராளமா செய்யலாம், மாறியும் செய்யலும். ஒரு வைஃப் ஹஸ்பண்டுக்கு யாருக்கும் தெரியாம அநியாயம் செய்யலுமா இல்லாதா? தாராளமா செய்யலும். இந்த அநியாயம் செய்யாம இருப்பது எப்ப சாத்தியப்படும்? அல்லாஹ்வை பயந்து கொள்ற ஒருத்தனால மட்டும்தான் அது சாத்தியம். இல்லாட்டி அநியாயம் செய்ய நினைச்சா வைஃபுக்கு தாராளமாக ஒருத்தன் அநியாயம் செய்யலும். இன்னொரு ஆளுக்கு அதை தெரிஞ்சு கொள்றதுக்கு அவங்களாகவே சொன்ன அல்லாம தெரிஞ்சு கொள்றதுக்கான வாய்ப்பு அறவே இல்லை. இல்லைந்தானே? அப்ப அந்த அளவுக்கு மிச்சம் க்ளோஸ்டான ஒரு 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 ரிலேஷன்ஷிப் தான். க்ளோஸ்ட் நான் சொல்றேன், அது அதுக்குள்ளால மூணாவது ஒரு ஆள் நுழைஞ்சு பார்க்கலாம், அப்படியான ஒரு ரிலேஷன்ஷிப் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் என்று சொல்றேன். அப்ப அந்த அப்படியான ஒரு ஒரு இது இருப்பதனால அந்த இடத்துல எவ்வளவு தூரம் நேர்மையாக ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் தான் சொசைட்டியில நேர்மையாக இருக்கிறதுக்கு தகுதியானவன்.
தானே. அப்ப அந்த அந்த நேர்மை மிச்சம் முக்கியம். இந்த ஆப்பிரிக்க நாடுகள்ல, ஆப்பிரிக்க அந்த கருப்பின கோத்திரங்களுக்குள்ளால் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு பழக்கம் என்னண்டா, அது எனக்கு தெரிஞ்சதுக்கு இப்ப கெமரூன்ல அங்க இருக்கிறதாக அங்க இருக்கிற ஒருத்தர் என்னைட்ட நேரடியா சொன்ன விஷயம். கோத்திர கோத்திர தலைவர்கள் எப்படி தெரிவு செய்யப்படுவாங்க? நாலு கல்யாணம் முடிச்சு சக்சஸா வாழ்ற ஒருத்தர் மட்டும்தான் கோத்திர தலைவரா வரையில். அவன் தான் உண்மையில நேர்மையா இருப்பான். நாலு கல்யாணம் முடிச்சு சக்சஸா அவன் ஈக்கும், அவன் தான் கோத்திர தலைவர். அது ஒரு முக்கியமான தகைமை அவருக்கு. இப்ப இந்த குடும்பம் என்று சொல்றது வந்து அது எங்களை சமூகத்துல பல விஷயத்துக்கு தகுதிப்படுத்துற ஒன்று. அப்ப நான் குடும்பத்துல நல்லவன் என்று சொல்றதுதான் சொசைட்டில நல்லவன். அப்ப அதுக்கு நாங்க சொன்ன முதலாவது காரணம் இது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொன்னேன்டா, இன்னமன் நிசா இந்தக்கும் அவான், பெண்கள் உங்களிடத்துல கிட்டத்தட்ட இந்த கைதிகள் மாதிரி. இப்ப ஒரு சிறைச்சாலைக்குள்ளால போயிட்டா கைதிகள் அங்க உள்ளுக்குள்ள பெண் நிறைய அநியாயம் செய்யறான் தானே. அதை கேட்க பாக்குறதுக்கு பெரும்பாலும் ஒரு சிஸ்டம் அதுக்கு கிளியராக இல்லை. அப்ப கிட்டத்தட்ட அது மாதிரி தான், ஒரு கைதி மாதிரி தான் பெண் உங்களிடத்துல. அவங்களுக்கு அவங்களுக்கு எதுவும் செஞ்சு கொள்றது கேளா. நீங்க அல்லாட அமானிதத்துல தான் அவங்க எடுத்திருக்கிறீங்க. அவங்க உங்களுக்கு ஹலாலாகிறதும் அல்லாவினூடாகத்தான் நடந்திருக்கிறது. இப்ப இதனால அந்த பெண்கள் விஷயத்தில் நீங்க அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்க. அவங்களுக்கு எப்பவுமே நல்லதையே நீங்க வசியத் செய்யுங்க. இப்படித்தான் சொல்லு. இப்படி சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன, அல்லாஹும்ம ஹல் பல்லக்த் அல்லாஹும்ம இஷ்ஹத், நான் இந்த சமூகத்துக்கு இந்த மெசேஜை சொல்லிட்டேனா யா அல்லாஹ் நீ இதுக்கு சாட்சியாகிறீ என்று சொல்லி சொன்ன. அப்ப இது அந்த பெண்களோடு மனைவியோடு நேர்மையாக நடத்தல் என்று சொல்றது மிச்ச சீரியஸான ஒரு விஷயம். ரசூலுல்லாஹ் தன்னுடைய அந்த ஹஜ்ஜத்துல் வதால சொன்ன வார்த்தைகள் இது. அப்ப அவ்வளோ சீரியஸான ஒரு விஷயம். அதான் இந்த இதுல வலியுறுத்தப்பட்ட முக்கியமான விஷயம். ரெண்டாவது காரணத்துக்கு வருவோம். வாங்க சொல்லி இன்னும் மூணு நிமிஷம் மீக்கிற அதுக்கெல்லாம் நாங்க அதை சொல்லி முடிப்போம். ரெண்டாவது காரணம், மனைவியின் நற்சான்றிதழ். நீங்க எப்பவாவது உங்களுக்கு உங்களோட மனைவி உங்களை பார்த்து நீங்க நல்லவர் என்று சொல்லி சொல்லிக்கிறா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யாருக்கா இருக்கிறா? உங்களோட நற்குணங்களை உங்களுக்கிட்ட ஷேர் பண்ணினது இருந்த நல்ல விஷயம் தான். இருந்த நல்ல விஷயம் தான். ஆனா ரசூலுல்லாவுக்கு ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கொடுத்த நற்சான்றிதழ், ரசூலுல்லாஹ் நபியாக வாரத்துக்கு முந்தி தானே ஹதீஜாவை திருமணம் முடிச்சார். அப்படி திருமணம் முடிச்சு அவருக்கு நபித்துவம் கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்துல ஹிரா குகையிலிருந்து பயந்து வாரார். அப்ப அல்லாஹ் தன்னை கைவிட்டுட்டானோன்ற ஒரு பயம் அவருக்கு இருந்தது. ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா வந்து சொன்ன உடனே ஹதீஜா சொன்ன வசனங்களை பாரு. அவ சொல்றா, கல்லா அபிஷிர், அப்படி இல்ல, அல்லாஹ் உங்களை கைவிடல, நீங்க நல்லது நினைங்க. ஃபவல்லாஹி லா யுஹ்ஸீகல்லாஹு அபதன், அல்லாஹ் தஆலா உங்களை ஒரு நாளும் இழிவுபடுத்த மாட்டான். இப்படி சொல்லிட்டு தொடர்ந்து சொல்றா, இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்க குடும்பத்தை சேர்ந்து நடக்கிறீங்க. வ தஸ்துகுல் ஹதீஸ், நீங்க எப்பவுமே உண்மை பேசுறாள். வ தஹ்மிலுல் கல், அடுத்த மனுஷன் இயலாதவர்களுடைய சுமையை நீங்க சுமக்கிறீங்க. வ தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதாக்களுக்கு நீங்க சம்பாதித்து கொடுக்கிறீங்க. வ துக்ரி அத்தைஃப், விருந்தாளிகள் வந்தா அவங்கள ரெஸ்பெக்ட் பண்றீங்க. வ துஈனு அலா நவாஇபில் ஹக், யாருடையெல்லாம் உரிமை மறுக்கப்படுறதோ அந்த அவங்களோட உரிமைக்காக நீங்க போய் ஹெல்ப் பண்றீங்க. இதெல்லாம் நீங்க செய்யற வேலைகள், உங்களோட குவாலிட்டிஸ் இதெல்லாம். இப்படி இருக்கிற நேரத்தில் அல்லாஹ் உங்களை கைவிடுவானா? கைவிட மாட்டான். இது யாரு? ஒரு மனைவி கணவனுக்கு கொடுத்த சாட்சியம் இது, நற்சான்றிதழ் இது, சர்டிபிகேட் இது. இந்த சர்டிபிகேட் எங்களுக்கு கிடைக்குமா? கிடைச்சா நாங்க சொசைட்டில நல்ல மனுஷன் தான். இந்த சர்டிபிகேட் கிடைக்கலையா, ஃபெயிலா, அப்ப நீங்க சொசைட்டில நல்ல மனுஷன் வேஷம் தான் நாங்க போடுறோம். அதான் ரியல். அப்ப என்னண்டா, உங்களோட உள்ளும் புறமும் உங்களோட பாசிட்டிவ் நெகட்டிவ் நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்ச ஒரே ஆள் உங்களோட மனைவி மட்டும் தான். நீங்க அடுத்த எல்லாருக்கும் முன்னாலே நடிக்கலும், கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நாளும் நடிக்கல. ரியலாகத்தான் நாங்க வாழும். நான் நானாகத்தான் இருக்கணும், மனைவி மனைவியாகத்தான் இருப்பா. அப்ப எங்களை பத்திய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்ச ஒரே ஆள் மனைவி மட்டும்தான். அவகிட்ட இருந்து இது மாதிரி ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமாக இருந்தால் அதை விட பெருமதியான வேற எந்த சர்டிபிகேட்டும் இல்லை. ஆனா துரதிருஷ்டமா அந்த சர்டிபிகேட்டுக்கு இங்க இக்காம தர மாட்டாங்க, அப்படித்தானே? ஹைர். அப்ப நான் சொல்ல வந்த விஷயத்தினுடைய சீரியஸ்னஸ் இதுதான். சரி, இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் இதுல இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் நாங்க சாரி நாளைக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
மதிப்புக்குரிய சகோதரர்களே, எங்களுக்கு இந்த தலைப்புற பாரம் விலகிக்கும் மாஷா அல்லாஹ். ஷேக் அவங்க இந்த ஃபேமிலி குடும்பவியல் சம்பந்தமான விஷயத்தில் மிகவுமே ஷேக் அவர்கள் அவங்களுக்கு ஆழமான அறிவுள்ளவங்க. எனவே இதில் வந்து நாங்கள் மிச்சம் பிரயோஜனம் அடைவோமாக இருந்தால் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மிக நேர காலத்தோடு வந்தால் ஆக குறைஞ்ச ஒரு நாளைய முக்காலுக்காவது வாரத்துக்கு ரெடியா வார ரெடியான கைவசத்துக்கு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் நாளை முக்காலுக்காவது வந்தால் நாளைக்கு மட்டும்தான் ஷேக் இந்த தலைப்பை செய்வாங்க. அதுக்கு பிறகு ஷேக் அக்ரம் ஷேக் அக்ரம் அப்துல் சமத், அடுத்தது ஷேக் அக்ரம் அபுபக்கர். எங்களுக்கு அல்லாஹ் தஆலா ரெண்டு அபுபக்கர்கள் தந்திக்கிறார் அல்ஹம்துலில்லாஹ் ரமலான்ல. எனவே அவரும் வந்து மிக கசசுல் குர்ஆன் அந்த இது தலைப்புல குர்ஆன் சம்பந்தப்பட்ட அந்த கதைகளை சொல்லிருக்கிறார் இன்ஷா அல்லாஹ். எனவே தயவு செய்து வர விரும்புகிற ஆட்கள்லாம் தயவு செய்து பதிவு செஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு இன்னும் வர வேண்டிய ஆட்கள் இருந்தால் இஃப்தார் ஏற்பாடுகளுக்காக வேண்டி இன்ஷா அல்லாஹ் நாளையும் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ளுமாறு வேண்டிக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும். அதே நேரம் நோன்பு திறந்துட்டு மேலே வாங்க, உங்களுக்காக வந்து ஈச்சம்பழம் வந்திருக்குது, ருத்தம் ஈச்சம்பழம். அது இன்ஷா அல்லாஹ் உங்களை எல்லாருக்கும் நாங்கள் தரையிக்கிறோம். தயவு செய்து நோன்பு திறந்துட்டு வந்து அதை பெற்றுக்கொண்டு போகிறோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.